வணக்கம். இன்றைக்கி என்ன ஒரு காணொலினா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியன் பார்ட் டூ படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதான் நான் ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் ஷோ பார்த்தேன். அந்த ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் ஷோவில் எனக்கு வந்து உண்மை அந்த படம் எனக்கு உண்மையாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு அந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சில உண்மையை சொன்னால் கசக்கும்ல மக்களுக்கு, யதார்த்தத்தை உண்மையை எடுத்திருக்கான். ஒரு குடும்பத்தில் உள்ள உண்மையை எடுத்திருக்கான். அதாவது தான் தம்பி நல்லா இருக்கணும், தன்னோட அம்மா நல்லா இருக்கணும், தன்னோட அப்பா அம்மா நல்லா இருக்கணும், தன்னோட மனைவி நல்லா இருக்கணும், தன்னோட பிள்ளைங்க நல்லா இருக்கணும், சுயநலவாதியாக இருப்பாங்களா, அவங்களுக்கு அந்த படம் சத்தியமாக நல்லா இருக்காது. அது உண்மை. அது சொல்லப்போனால் கிரிஞ்சுன்னு சொல்லுவான், சொல்லிட்டு போகிறானுங்க பைத்தியம். ஆனால் சங்கர் சார் உண்மையாகவே அந்த படம் அருமையாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உங்களை ஐஸ் வைக்கிறேன்னு நினைக்காதீங்க, சத்தியம் பண்ணி சொல்லுவேன், அந்த படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. மக்களோட மனநிலையை, ஒரு மக் ஒரு மனுஷனோட மனநிலைமை இதுதான் அப்படின்னு தெளிவாக தெல்ல தெளிவாக நீங்கள் இந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க. அந்த விதத்தில் அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த இந்தியன் படத்தில் வந்து இந்தியன் இரண்டாம் பாகம், இந்தியன் படம் முதல் பாகம் இல்லை, இரண்டாம் பாகம், அது உண்மையாக ரொம்ப ஒரு நல்ல ஒரு அருமையான கதை தான். அது பார்க்கலாம். என்னடா இவ்வளோ லேட்டாக என்னடா ரிவ்யூ போடுற அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு அப்போவே போடணும்னு தோணுச்சு, எனக்கு அப்போ டைம் இல்லை. ஸோ அதனால் இப்போ போடுறேன். ஸோ கேளுங்க. இந்த படம் உண்மையாக ஒரு அருமையான படம். மக்களோட மனநிலையை அழகாக தெளிவாக எடுத்து சங்கர் சார் வெளியே சொல்லியிருப்பார். அதை புரிஞ்சிக்க முடியாத சில முட்டா பசங்க இந்த மாதிரி பண்ணிகிட்ருப்பாங்க, சரியா? அதனால் அந்த இதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க சார். நீங்கள் அடுத்து இந்தி இந்தியன் பாகம் இந்தியன் பார்ட் த்ரீ அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலையில் இறங்குங்க. வெங்கடா சார் முட்டா பயலுக, இவனுக்கெல்லாம் ஒரு ஆளுங்களே கிடையாது. ம் ஏன்னா உண்மையை புரிஞ்சிக்க முடியாத உண்மை கசக்கும் சார். உண்மை வந்து சத்தியமாக சொல்லணும், உண்மை வந்து எல்லா மனுஷனுக்கும் கசக்கும். அது எனக்கும் சரி, இன்னொருத்தனுக்கும் சரி, எல்லாத்துக்கும் அப்படித்தான். சுயநலமாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப கசப்பாக தான் இருக்கும். இந்தியாங்கிற ஒரு தேசத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்திய இந்தியா விரும்பக்கூடிய இந்தியனாக இருக்கக்கூடிய யாருக்குமே இந்த படம் வந்து பிடிக்காமல் இருக்காது. எல்லாருக்குமே இந்த படம் சத்தியமாக பிடிக்கும். புரிஞ்சா? அதனால் தயவுசெய்து நீங்கள் ஒரு வருத்தப்பட மாட்டீங்கன்னு நல்லா தெரியும். நீங்கள் வருத்தப்பட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் என்னோடய சிறு விண்ணப்பம், ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு ரிவ்யூ போடுறேடா, எத்தனை மா படம் வந்து மூணு மாதம் போயிடுச்சுடா, இப்போ ரிவ்யூ போடுறேடா அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு இப்போ தான் டைம் கிடச்சிது. ஏன்னா மச்சான் கூட ஏசி மாட்ட போவேன், அப்புறம் சினிமாவில் நடிக்கிறதுக்காக ஒவ்வொரு டேரக்டர் ஆஃபீஸ் ப்ரொடியூசர் ஆஃபீஸாக கொண்டு போய் ஃபோட்டோஸ் கொடுப்பேன். அது போக ஏசி மாட்ட போக நேரம் இல்லைன்னா சார் ஷூட்டிங் போ ஷூட்டிங் தான் நான் ஃபஸ்ட்டு, சினிமா தான் ஃபஸ்ட்டு. சினிமாவில் ஃபஸ்ட்டு போயிட்டு அங்கே ஷூட்டு இல்லை அப்படின்னா மச்சான் கூட ஏசி மாட்ட போவேன். ஸோ மச்சான் கூட ஏசி மாட்டுற வேலை இல்லைன்னா ரேப்பிடோ ஓட்ட போவேன். ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று ஷூட் போனோம். அவர் கிளம்ப சொல்லி கால் பண்ணுற வரையும் வெயிட் பண்ண சொல்லியிருக்காரு. நான் கன்ஃபார்ம் இன்னைக்கு ஷூட் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த டீட்டெயில் உங்களுக்கு நான் இந்தியன் படத்தை பற்றி பேச வந்து நான் என்னோட டீட்டெயில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். தப்பு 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 நான் சொல்கிறோம்ல சார், நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வெறித்தனமான ஃபேன் ஒருத்தர் இருக்கான்னா அது நான் தான். இந்த முருகன் காளிதாஸ் தான் இருக்கான். அதை மனசில் வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு காரணம் சார், தயவுசெய்து எவனுக்காக நீங்கள் ப இந்த மாதிரி படங்கள் எடுத்து படங்கள் எடுக்கிறது நிறுத்தாதீங்க.
ஜென்டில்மேனில் பார்த்தா அதே சங்கர் இப்போ கொஞ்சமாக வெளியே வந்துட்டுருக்காரு. வாங்க சார், தயவு செய்து அந்த மாதிரி ஒரு சங்கர் தான் எங்களுக்கு வேணும். ஓகேங்களா? உண்மையாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு குடும்பத்தில் தன்னோட அம்மா எதை யோசிப்பாங்களோ, அப்பா எதை யோசிப்பாங்களோ, தங்கச்சி எதை யோசிப்பாங்களோ, அக்கா எதை யோசிப்பான், அண்ணன் எதை யோசிப்பான், தம்பி எதை யோசிப்பான், குடு முழுக்க முழுக்க செல்ஃபிஷாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை தான் நீங்கள் இங்கே பிரதிபலிச்சிருக்கீங்க. அது உண்மையாக எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த மாதிரி செல்ஃபிஷை விட்டு வெளியே வரணுங்கிற நீங்கள் தெளிவாக உணர்த்துறீங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். Thank you sir. உங்களுக்கு வந்து நான் உண்மையாகவே நேரில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமாக உங்களுக்கு எப்படி சொல்கிறது, ஆ காலில் விழுந்து கும்பிடுவேன் சார், சத்தியம் அது. ஏன்னா நம்ம ட்ரீம் டைரக்டர், ஒரு மோஸ்ட்லி வாண்டட் டைரக்டர்னால் அது சங்கர் சார் தான். ஸோ அவரை வந்து என்றைக்குமே நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். ஓகே சார், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை சார் சொல்கிறதுக்கு. ஸோ இந்தியன் படம், இந்தியன் பார்ட் டூ எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு சார் சத்தியமாக. காரணம், ஒரு மனுஷனோட சுயநலத்தை அப்படியே வெளிப்படுத்திருக்கீங்க, இது உண்மை. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு சார். Thank you sir. இதுக்கு மேலே காணொலியில் காணொலியில் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை சார், நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.